சிந்திக்க வைக்கும் ஜென் கதை. மிக இளம் வயதில் விருப்பத்துக்கு மாறாக திருமணம் செய்விக்கப்பட்டது அவளுக்கு. ஆகவே அந்த உறவு நீடிக்காது மனமுறிவு ஏற்பட்டது. காதலிக்கிற பருவம் வரும்போது கல்லூரியில் தத்துவம் பயின்று கொண்டிருந்தாள். தன்னுடன் படித்த பலரை அவள் காதலித்தாள். தத்துவம் பிடிக்காது ஜென் மாணவியாக தீர்மானித்து அவள் போனபோது சக மாணவர்கள் அவளை காதலித்தனர். காதல் என்பது திகட்டி மறுத்து போன போது உண்மையில் ஜென் கற்க முடிவு செய்தாள். ஒரு நல்ல கூட்டாளி கிடைத்தான். இருவரும் சேர்ந்து கற்றனர். மடத்தின் தலைமை துறவியின் மனைவிக்கு இந்த பெண்ணின் அழகிலும் அவளுக்கு கிடைத்த மதிப்பிலும் பொறாமை உண்டாயிற்று. அவளை பற்றியும் அவள் கூட்டாளியான பையனை பற்றியும் வதந்திகளை பரப்பி இருவரும் வெளியேற்றும்படி செய்தாள். தனக்கும் தன் தோழனுக்கும் இழைக்கப்பட்ட அநீதியில் ஆத்திரமடைந்த அந்த பெண் துறவியின் மனைவி கோயிலில் இருக்கக்கூடாது என்று முடிவு செய்தாள். கோயிலை கொளுத்தினாள். காவலர்கள் அவளை தண்டிக்க அழைத்து போனார்கள். அவளை காப்பாற்ற முன்வந்த வழக்கறிஞர்களை தடுத்து, என்னை காப்பாற்ற முயற்சிக்காதீர்கள், மறுபடியும் ஏதாவது செய்துவிட்டு இங்கேதான் வருவேன் என்றாள். 7 ஆண்டு கால தண்டனைகள் தரப்பட்டது. விடுதலையான போது அவளை யாரும் மதிக்கவில்லை. சிறை பறவையாக முத்திரை குத்தி அநாகரிகமாக நடத்தினார்கள். அவமானத்திலும் வருத்தத்திலும் 30வது வயதிலேயே அவள் செத்து போனாள். தன் கதையை ஒரு தோழி மூலம் எழுதி வைத்திருந்தாள். அவள் மரணத்துக்கு பின் அது வெளியாயிற்று. அவளை அவமானத்துக்கும் துன்பத்துக்கும் உள்ளாக்கியவர்கள் அதை மிகுந்த வேதனையோடும் கண்ணீரோடும் படித்தார்கள். நூற்றுக்கணக்கான வருஷங்களுக்கு முன்னால் வாழ்ந்ததாக சொல்லப்படும் மகான்களை ஆராதிப்போம். அருகில் இருக்கிறவர்களை நேசிக்க மாட்டோம். 1000 தப்பெண்ணங்கள் இருக்கும். உன்னிடத்தில் நீ அன்பு கூறுவது போல பிறனிடத்திலும் அன்பு கூறுவாயாக என்று இயேசுநாதர் சொன்னால் அவள் புருஷன் கோபப்பட்டால் என்ன பண்ணுவது என்று கேட்போம். மனிதர்களின் உன்னதங்களும் நியாயங்களும் அவர்கள் வாழ்கின்ற காலத்தில் நமக்கு புரிவதே இல்லை.